வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் ஆர்ஜே. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம ஆர்ஜே இன்ஃபோ பாக்ஸ் சேனலில் பார்க்க போகிற தகவல் இந்தியன் பேங்க்கில் இருக்கிற ஸ்பெஷல் ஃபிக்ஸட் டெபாசிட் பற்றிங்க. இந்த மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நீங்கள் ஒரு ஸ்பெஷல் ஃபிக்ஸட் டெபாசிட் இந்தியன் பேங்க்கில் ஓப்பன் பண்ணோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா in super four hundred days அப்படிங்கிற ஒரு ஸ்பெஷல் எஃப்டி அவைலபிளாக இருக்குது. அண்ட் இன்னொரு ஸ்பெஷல் எஃப்டியும் அவைலபிளாக இருக்குது. அதை பற்றி நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். அண்ட் இன்றைக்கி இந்த ஃபோர் ஹண்ட்ரட் டேஸ்க்கான ஸ்பெஷல் எஃப்டியை தான் பார்க்க போகிறோம். இதுக்கு என்ன இன்ட்ரெஸ்ட் ரேட் கொடுக்குறாங்க and senior citizen, super senior சிட்டிசனுக்கு பார்த்திங்கன்னா இன்னும் அதிகமான இன்ட்ரெஸ்ட் ரேட் கிடைக்குது. அண்ட் நம்ம டெபாசிட் பண்ணுற பணத்துக்கு எவ்வளவு வட்டி கிடைக்கும் அப்படிங்கிறதுக்கான ஒரு எக்ஸாம்பிள் கால்குலேஷன்ஸும் பார்க்க போகிறோம். இது மூலயமா நிச்சயமாக உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும், நம்ம டெபாசிட் பண்ணுற பணத்துக்கு எவ்வளவு வட்டி கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அண்டு ஃபிக்ஸட் டெபாசிட் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே நமக்கு ட்ரெடிஷ்னலான ஒரு investment. குறிப்பாக ரிட்டையர்ட் பர்சன்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நிரந்தர வருமானம் வரணும் அப்படிங்கிறதுக்காக ஃபிக்ஸட் டெபாசிட்டில் நம்ம வந்து பணத்தை போட்டு அதுலேருந்து வட்டியை வருமானமாக பெறுவாங்க. அதுவும் இந்த மாதிரியான ஸ்பெஷல் ஃபிக்ஸட் டெபாசிட்லாம் பார்த்திங்கன்னா நமக்கு குறுகிய காலத்துலேயே அதிக வட்டி தரக்கூடிய ஒரு சேமிப்பு திட்டமாக இருக்குது. ஸோ நம்ம லாங் டேர்மாக போடாமல் ஷார்ட் டேர்மில் போடுறப்ப பார்த்திங்கன்னா நமக்கு வேணுன்றப்ப அந்த பணத்தையும் எடுத்துக்க முடியும். அண்ட் இருக்கிறதுலே அதிகமான வட்டி வந்து நமக்கு இந்த மாதிரி ஸ்பெஷல் எஃப்டிஸ்லேயும் கிடைக்குது. ஸோ இந்த மாதிரி ஸ்பெஷல் எஃப்டிஸ் பார்த்திங்க அப்படின்னா எல்லா டைம்லேயும் நமக்கு அவைலபிளாக இருக்காது. ஒவ்வொரு சில பேங்க்ஸ்லேயும் வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு இந்த மாதிரி ஸ்பெஷல் எஃப்டிஸை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுவாங்க. அந்த டைமில் நம்ம அதை யூஸ் பண்ணிக்கலாம். அந்த வகையில் இந்தியன் பேங்க்கில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இந்த ஃபோர் ஹண்ட்ரட் டேஸ்க்கான ஸ்பெஷல் எஃப்டியோட கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அண்ட் இது இல்லாமல் நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா மணி ரிலேட்டடான இன்னும் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். நிறைய money saving challenges, gold saving ideas, post ஆஃபீஸில் இருக்கிற saving schemes அண்ட் மற்ற பேங்க்கில் இருக்கிற special F D, regular fixed deposit, recurring டெபாசிட்கான interest rates, இந்த மாதிரியான தகவல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் வீடியோஸை செக் பண்ணி பாருங்கள். அண்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க. யூஸ்ஃபுல்லாகவும் இன்ஃபர்மேட்டிவாகவும் இருக்குன்னு ஃபீல் பண்ணிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணியும் சப்போர்ட் பண்ணுங்கள். அண்ட் அடுத்தடுத்து நான் போடுற வீடியோஸ் பார்க்கறதுக்கு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா இனிமேல் நான் அப்லோட் பண்ணுற இன்ஃபர்மேட்டிவ் வீடியோஸ் கூட உங்களுக்கு இமீடியட்டாக நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். ஸோ இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வாங்க, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம இந்தியன் பேங்க்கில் இருக்கிற ஸ்பெஷல் ஃபிக்ஸட் டெபாசிட் பற்றி பார்க்க போகிறோம். இந்தியன் பேங்க் வந்து பார்த்திங்கன்னா one of the public sector bank. And இதில் ரெண்டு விதமான ஸ்பெஷல் எஃப்டிஸ் இப்போ மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அவைலபிளாக இருக்குது. அதில் ஒரு ஸ்பெஷல் எஃப்டியான in super four hundred days பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அண்ட் இந்த ஸ்பெஷல் எஃப்டி நீங்கள் இந்தியன் பேங்க்கில் ஓப்பன் பண்ணணும் அப்படிங்கிறப்ப என்னென்ன பேசிக் கீ ஃபீச்சர்ஸ் பார்க்கலாம். இதில் டெபாசிட் டைப் வந்து பார்த்திங்கன்னா ஒன் டைமாக நம்ம டெபாசிட் பண்ணுறது. ஃபிக்ஸட் டெபாசிட் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே நம்ம ஒரே ஒரு முறை நம்ம டெபாசிட் பண்ணி அதுலேருந்து வட்டியை வருமானமாக பெறலாம். ஸோ அந்த மாதிரி இந்த ஸ்பெஷல் எஃப்டியும் வந்து நம்ம ஒன் டைமாக லம்சம் அமௌண்ட் வந்து டெபாசிட் பண்ணலாம். அண்ட் இதில் மினிமமாக எவ்வளோ டெபாசிட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தௌசண்ட் டென் தௌசண்ட் ருபீஸ், அதாவது பத்தாயிரம் ரூபாயிலேருந்து நம்ம டெபாசிட் பண்ணலாம். மேக்ஸிமமாக பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு கோடிக்கும் கீழே நம்ம டெபாசிட் பண்ண முடியும். டெபாசிட் பீரியட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நானூறு நாள். அண்டு நமக்கு நாமினேஷன் ஃபெசிலிட்டி அவைலபிளாக இருக்குது. லோன் ஃபெசிலிட்டியும் நமக்கு அவைலபிளாக இருக்குது. நம்ம டெபாசிட் பண்ணுற பணத்தை பொறுத்து நமக்கான லோன் வந்து கிடைக்கும். அண்டு சீனியர் சிட்டிசனாக இருக்கீங்க, அறுபது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஜென்ரல் பப்ளிக்கு கொடுக்குற இன்ட்ரெஸ்ட்டை விட அடிஷ்னலாக வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் கிடைக்கும். அண்ட் சூப்பர் சீனியர் சிட்டிசன்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா எண்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு ஜென்ரல் பப்ளிக் அண்ட் சீனியர் சிட்டிசனுக்கு கிடைக்கிற வட்டியை விட அதிகமான வட்டி வந்து இவங்களுக்கு கிடைக்கும். அண்ட் டிடிஎஸ் வந்து அப்ளிகபிள் தான். நமக்கு எல்லா ஃபிக்ஸட் டெபாசிட், ரெக்கரிங் டெபாசிட்லேயுமே வந்து கிடைக்கிற வட்டி வந்து டாக்ஸபிள் இன்கம் தான். ஸோ அந்த இன்கமில் வந்து ஒரு ஃபினான்ஷியல் இயரில் ஜென்ரல் சிட்டிசனுக்கு நாற்பதாயிரம் ரூபாய்க்கு மேலே இருந்தாலும் சீனியர் சிட்டிசனுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு மேலே இன்ட்ரெஸ்ட் கிடைச்சாலும் அதிலேருந்து பத்து பர்சன்ட் வந்து டிடிஎஸ்ஸாக பிடிப்பாங்க. அண்டு ஃபோர் க்ளோஷர், அதாவது நம்ம ப்ரீமெச்சர் க்ளோஷர் முன்னாடியே டெபாசிட் பண்ண பீரியட்க்கு முன்னாடியே க்ளோஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சாலும் பண்ண முடியும். பட் அதுக்கான பெனால்ட்டி சார்ஜஸ் இருக்குது. ஸோ அது வந்து நம்ம டெபாசிட் பண்ணுற அமௌண்ட்டை பொறுத்து இருக்குது. இப்போ அஞ்சு லட்ச ரூபாய்க்கு மேலே டெபாசிட் பண்ணுறோம் அப்படின்னா நமக்கு ஒரு பர்சன்ட் வந்து லெஸ் பண்ணி கொடுப்பாங்க இன்ட்ரெஸ்ட்டு. ஸோ அந்த மாதிரி பெனால்ட்டி சார்ஜஸ் வந்து நம்ம டெபாசிட் பண்ணுற அமௌண்ட்டை பொறுத்து இருக்குது. அண்ட் நம்பர் ஆஃப் டேஸை பொறுத்தும் அதுக்கேற்ற மாதிரி கால்குலேட் பண்ணுவாங்க. அண்ட் இப்போ இன்ட்ரெஸ்ட் ரேட் என்ன அப்படின்னு பார்க்கலாம். இதில் கேட்டகரி வந்து மூணு விதமாக பிரிச்சிருக்காங்க. அதாவது ஜென்ரல் பப்ளிக் அறுபது வயசுக்கு கீழே இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த நானூறு நாளுக்கான இன்ட்ரெஸ்ட் ரேட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஏழு புள்ளி ரெண்டு அஞ்சு பர்சன்ட்டு. இது சீனியர் சிட்டிசன் அறுபது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு ஏழு புள்ளி ஏழு அஞ்சு பர்சன்ட் வந்து இந்த நானூறு நாளுக்கான இன்ட்ரெஸ்ட்டாக கிடைக்குது. அண்ட் சூப்பர் சீனியர் சிட்டிசன்ஸ் எண்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா எட்டு பர்சன்ட் வந்து இன்ட்ரெஸ்ட் கிடைக்குது. ஸோ இதுதான் வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட்டு. அண்ட் இப்போது இந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்டை வச்சு நம்ம டெபாசிட் பண்ணுற பணத்துக்கு எவ்வளவு வட்டி கிடைக்கும் அப்படிங்கிறதுக்கான ஒரு சில எக்ஸாம்பிள் கால்குலேஷன்ஸ் வந்து இப்போ நம்ம பார்க்கலாம். ஸோ இன்ட்ரெஸ்ட் கால்குலேஷன் வந்து அப்ராக்சிமேட் வேல்யூ அண்ட் நம்ம டெபாசிட் பண்ணுற பீரியட் வந்து பார்த்திங்கன்னா நானூறு நாள். ஸோ நானூறு நாளுக்கு நமக்கு எவ்வளோ அமௌண்ட் வந்து கிடைக்கும் அப்படின்றது பார்க்கலாம். இதில் பப்ளிக், அதாவது ஜென்ரல் பப்ளிக்கு, senior citizen and super senior citizen மூணு கேட்டகரி பீப்புளுக்கும் வந்து எவ்வளோ அமௌண்ட் வந்து இன்ட்ரெஸ்ட்டாக கிடைக்கும் அப்படின்னு பார்க்கலாம். மினிமம் வந்து பத்தாயிரம் ரூபாயிலேருந்து டெபாசிட் பண்ணலான்னு சொல்லியிருந்தேன். ஸோ டென் தௌசண்ட் ருபீஸ் நீங்கள் டெபாசிட் பண்ணுறீங்க அப்படின்னாலே நானூறு நாளைக்கு ஜென்ரல் பப்ளிக் வந்து எட்நூற்றி பத்தொம்போது ரூபா வட்டி வட்டி கிடைக்கும். அண்டு நம்ம இது வந்து குமுலேட்டிவாக நானூறு நாள் முடிஞ்சதுக்கப்புறமா நம்ம வட்டி வாங்குகிறோம் மொத்தமாக அப்படிங்கிறப்ப அதுக்கான இன்ட்ரெஸ்ட்டு. ஸோ நானூறு நாள் முடிஞ்சதுக்கப்புறமா உங்களுக்கு வட்டியும் நீங்கள் டெபாசிட் பண்ண பணமும் சேர்ந்து மொத்தமாக கிடைக்கும். ஸோ அதில் வட்டி மட்டும் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஜென்ரல் பப்ளிக்கு எட்நூற்றி பத்தொம்போது ரூபா. ஸோ நம்ம டெபாசிட் பண்ண பத்தாயிரமும் இந்த எட்நூற்றி பத்தொம்போதும் சேர்ந்து நமக்கு நானூறு நாள் கழிச்சு கிடைக்கும். இதே சீனியர் சிட்டிசன் அதே பத்தாயிரம் டெபாசிட் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கான வட்டி மட்டும் எட்நூற்றி எழுபத்தி ஏழு ரூபா கிடைக்கும். அண்ட் சூப்பர் சீனியர் சிட்டிசனுக்கு அதே பத்தாயிரம் ரூபாய் டெபாசிட் பண்ணுறப்ப தொள்ளாயிரத்தி ஆறு ரூபா வட்டியாக கிடைக்கும். ஐம்பதாயிரம் ரூபாய் நீங்கள் டெபாசிட் பண்ணுறீங்க அப்படின்னா ஜென்ரல் பப்ளிக் வந்து பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு ரூபா வட்டி கிடைக்கும். அண்ட் சீனியர் சிட்டிசன் அதே ஐம்பதாயிரம் ரூபாய் டெபாசிட் பண்ணுறப்போ உங்களுக்கான வட்டி நாலாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி ஏழு ரூபா. சூப்பர் சீனியர் சிட்டிசனுக்கு அதே ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு நாலாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி நாலு ரூபா வட்டியாக கிடைக்குது. அடுத்தது ஒரு லட்ச ரூபாய் நீங்கள் டெபாசிட் பண்ணுறீங்க அப்படின்னா ஜென்ரல் பப்ளிக்கு வட்டி மட்டும் எட்டாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ரூபா கிடைக்குது. சீனியர் சிட்டிசனுக்கு ஒரு லட்ச ரூபாய்க்கான வட்டி எட்டாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தஞ்சு ரூபா. இதெல்லாம் வந்து நானூறு நாளுக்கான வட்டி. அண்ட் சூப்பர் சீனியர் சிட்டிசன் அதே ஒரு லட்ச ரூபா டெபாசிட் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு ஒம்பதாயிரத்தி அறுபத்தி எட்டு ரூபா வட்டியாக கிடைக்கும்.
ரெண்டு லட்ச ரூபா டெபாசிட் பண்ணுறீங்கன்னா ஜென்ரல் பப்ளிக்கு பதினாறாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி நாலு ரூபா வட்டியாக கிடைக்கும். அண்ட் சீனியர் சிட்டிசனுக்கு பதினேழாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஒரு ரூபா கிடைக்கும். அண்ட் சூப்பர் சீனியர் சிட்டிசன் ரெண்டு லட்ச ரூபா டெபாசிட் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கான வட்டி பதினெட்டாயிரத்தி நூற்றி முப்பத்தி ஏழு ரூபா. அடுத்தது அஞ்சு லட்ச ரூபா டெபாசிட் பண்ணுறோம் அப்படின்னா ஜென்ரல் பப்ளிக்கு வட்டி மட்டும் பார்த்தீங்கன்னா நாற்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒரு ரூபா கிடைக்கும் அஞ்சு லட்ச ரூபா டெபாசிட் பண்ணுறப்ப. அண்டு சீனியர் சிட்டிசனுக்கு அதே அஞ்சு லட்ச ரூபா டெபாசிட் பண்ணுறீங்க அப்படின்னா நாற்பத்தி மூணாயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஒம்பது ரூபா வட்டியாக கிடைக்கும். சூப்பர் சீனியர் சிட்டிசனுக்கு அஞ்சு லட்ச ரூபா டெபாசிட் பண்ணுறப்ப நானூறு நாளுக்கான வட்டி நாற்பத்தி ஐயாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டு ரூபா கிடைக்கும். அண்ட் பத்து லட்ச ரூபா நீங்கள் டெபாசிட் பண்ணுறீங்க அப்படின்னா ஜென்ரல் பப்ளிக்கு வட்டி மட்டும் எண்பத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு ரூபா கிடைக்கும். அண்டு சீனியர் சிட்டிசனுக்கு பத்து லட்ச ரூபா டெபாசிட் பண்ணுறப்ப எண்பத்தி ஏழாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி எட்டு ரூபா வட்டியாக கிடைக்கும். அண்டு சூப்பர் சீனியர் சிட்டிசன் அதே பத்து லட்ச ரூபா நீங்கள் டெபாசிட் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு வட்டி மட்டும் தொண்ணூறாயிரத்தி அறநூற்றி எண்பத்தி அஞ்சு ரூபா கிடைக்கும். இதெல்லாம் நானூறு நாளுக்கான வட்டி. அண்ட் இது வந்து மொத்தமாக நம்ம குமுலேட்டிவாக கடைசியாக வட்டி வாங்குறப்ப. ஸோ இந்த எக்ஸாம்பிள் கால்குலேஷன் மூலியமாக உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும், நீங்கள் டெபாசிட் பண்ணுற பணத்துக்கு உங்களுக்கு எவ்வளோ வட்டி கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. நமக்கு இன்ட்ரெஸ்ட் ரேட் அதிகமாக இருக்கிறத பொறுத்து, நம்மளோட கோலை பொறுத்து நம்ம சூஸ் பண்ணோம் அப்படின்னா ஷார்ட் டைம்லேயே நமக்கு அதிகமான இன்ட்ரெஸ்ட்டை வந்து பெற முடியும். அண்ட் அடுத்த அந்த பீரியட் ஷார்ட் டேர்மில் முடிகிறப்ப திரும்பவும் நம்ம வந்து எல்லா இன்ட்ரெஸ்ட் ரேட்டும் செக் பண்ணி பார்க்கலாம். ஸோ எந்த டென்யூருக்கு அதிகமான இன்ட்ரெஸ்ட் ரேட் கிடைக்குதோ அதில் நம்ம திரும்பவும் டெபாசிட் பண்ண முடியும். நம்ம ஒன் டைமாக லாங் ஃபைவ் இயர்ஸ் டென் இயர்ஸ்னு போடுறப்ப பார்த்தீங்கன்னா நடுவில் இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து வேறு ஒரு டென்யூருக்கு அதிகமாக இருக்கிறப்ப நம்மளால் டக்குன்னு எடுக்க முடியாது. நடுவில் நம்ம க்ளோஸ் பண்ணாலும் அதுக்கான சார்ஜஸ் வந்து எக்ஸ்ட்ராவாக போடுவாங்க. ஸோ அதெல்லாம் அவாய்ட் பண்ணுறதுக்கு நம்ம செக் பண்ணி என்ன டென்யூருக்கு அதிகமாக இருக்குது அண்ட் குறிப்பாக இந்த மாதிரி ஷார்ட் டேர்மில் அதிகமாக இருந்துச்சுன்னா நம்ம அதுக்கான இன்ட்ரெஸ்ட்டை வாங்கிட்டு திரும்பவுமே ரீஇன்வெஸ்ட் பண்ணலாம். ஸோ இன்றைக்கி நான் சொன்ன இந்த தகவல் நிச்சயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு தேவைப்பட்டால் அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணியும் சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல பயனுள்ள தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆர்ஜே. நன்றி, வணக்கம்.